இதுவரை இஸ்ரேலின் தாக்குதல்களில் நாலு லட்சம் காசா மக்கள் இறந்துள்ளனர். அறுபது லட்சம் காசா மக்கள் அகதிகளாய் இன்றளவும் வாழ்கின்றனர். ரீசெண்டா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இஸ்ரேலுக்கு பதவி ஏற்ற நெதன்யாகு வந்து சொல்றாரு, காசாவை அழிப்பதுதான் எங்களுடைய இறுதி லட்சியம்னு. மேலும் அங்கு உள்ள பச்சிளம் குழந்தை எல்லாத்தையும் வந்து அழிச்சு கொள்றாங்க. தலை ஒண்ணு கால் ஒண்ணு சதறி உழுவுது. எப்படி இலங்கைக்கு ஈழமோ அதே போல்தான் இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனம். கண் முன்னே எப்படி இலங்கையை வந்து சர்வதேசத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே அழித்ததோ அதே போல்தான் இன்று ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் வந்து பார்த்து விட்டு மட்டும் போக முடியாது. உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தினை உறுத்தாக்குகின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியினை தலைமை தாங்கி வழங்கக்கூடிய மஜக மாநில அமைப்பாளர் அவர்களுக்கும் மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை உறுத்தாக்குகின்றேன். இன்றைக்கு இந்த காம்பக்ட் திட்டத்தை எதிர்த்த நிகழ்ச்சி இந்த அளவு மிகவும் அமைதியாகவும் நாற்காலிகள் எல்லாம் போட்டு நிதானமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி என்பது மத்திய அரசாங்கம் இந்தியாவை அமெரிக்காவிற்கு தாரை வார்ப்பதை கண்டித்தே நடக்கின்றது. நம் மீது தொடுக்கப்படும் அநீதிகளை இந்தளவு மிகவும் அமைதியாக நாம் கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்தளவு கூட அமைதியாக கண்டிப்பதற்கு எந்தவித இடர்பாடுகளும் இல்லாம உலகத்தில் ஓர் இடத்தில் மக்கள் எல்லாம் உண்ண உணவின்றியும் தவிர்த்துக்கின்ற தவிர்த்துக்கிட்டு இருக்காங்க. பாலஸ்தீனத்தில் பச்சிலம் கண்மணிகளும் பெண்களும் இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலுக்கு உள்ளாகி நடு ரோட்டிலும் கட்டிடங்களின் இடுபாடுகளுக்குள்ளும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இத அழகா கூட சொல்லணும்னாக்க ஒரு அழகா ஒரு அஞ்சு பேர் கொண்ட ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. அவர்கள் அழகாக தங்களுடைய வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு வாழும் பொழுது திடீரென்று ஓர் இராணுவ தாக்குதலில் தங்களுடைய ஊடு வந்து காலியாகுது. அப்போ தங்களுடைய அம்மா அப்பாக்களை இழக்கின்றனர். வேறு வழியின்றி காயம்பட்ட தங்களை மருத்துவமனையில் போயிட்டு காயத்தை ஆற்றலான்னு சொல்லிட்டு மருத்துவமனைக்கு வந்து போறாங்க. அங்க போனாக்க மருத்துவமனையிலையும் தாக்குதல் பண்றாங்க. மருத்துவமனையில கூட வந்து தங்களுடைய காயங்களை ஆற்ற முடியாம மீண்டும் ஒரு பாலஸ்தீனத்தில் காயப்பட்டவங்களை எல்லாரையும் அமர வைக்கிறதுக்காக ஒரு முகாம் ஒன்று இருக்குது. அங்கேயும் போறாங்க. அங்க போயிட்டு உணவின்றி தவிக்கிறாங்க. நீண்ட நேரத்துக்கு அப்புறம் வருது. அந்த அந்த இடத்துலையும் ராணுவ தாக்குதல் பண்ணி அந்த இடத்தையும் தழிச்சிடுறாங்க. கடைசியில் அந்த குழந்தைகள் எல்லாம் இறந்துருது. இது வெறும் வரிகள் இல்லை, இதுதான் காசாவில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களின் வாழ்க்கையே. இதுவரை இஸ்ரேலின் தாக்குதல்களில் நாலு லட்சம் காசா மக்கள் இறந்துள்ளனர். அறுபது லட்சம் காசா மக்கள் அகதிகளாய் இன்றளவும் வாழ்கின்றனர். அவர்களுக்கு தங்களுடைய வலிகளை சொல்லக்கூட வார்த்தையின்றி தவிக்கிறாங்க. ஊடகமும் இல்லை. ஏனென்றால் எல்லா இடமும் வந்து இடிச்சு தள்ளிடுறாங்க. தங்களாகவே ஊடக ஊடகமாகவும் மாறுறாங்க. ஊடகமா தங்களுடைய மொபைல்லேருந்து இங்க அநீதிகள்லாம் நடக்கிறதெல்லாம் வந்து வெளிக்காட்டுறாங்க. அப்படி வெளிக்காட்டின நூத்தி பன்னெண்டு ஊடகர்களையும் வந்து அடிச்சு கொண்டுடுறாங்க. இந்த தாக்குதல் என்பது இஸ்ரேலின் ஜியோனிச ஓநாய்களினால் தாக்கப்படுகின்றது. இந்த ஜியோனிசம் என்பது ஆண்டாண்டு காலமாகவும் அரை நூற்றாண்டுகளாகவும் பாலஸ்தீன மக்கள் மீது தன்னுடைய ராணுவ பலத்தினை காட்டி அழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த இஸ்ரேலின் நோக்கமெல்லாம் அகண்ட இஸ்ரேல் என்ற ஒரு லட்சியத்தினாலே அவர்கள் வந்து அந்த காசாவை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூத மத வெறி கொண்டு இஸ்லாமிய காசா மக்களை எல்லாம் அழிக்கிறாங்க. இது நாம் வெறும் மத சாயம் மற்றும் மதத்தின் அடிப்படையில் மட்டும் இதை நம்ம வந்து பார்க்க முடியாது. ஏனென்றால் அந்த மத்திய ஐரோப்பியா பகுதிகளே மிகவும் எண்ணெய் வளமும் இயற்கை வளங்களும் கொண்ட மிகவும் கனிம வளங்களை கொண்ட ஒரு பகுதி. அந்த பகுதியில மட்டும் உலகத்தின் பல எல்லைகளுக்கு எண்ணெய் வர்த்தகம் நடைபெறுது. அந்த பகுதியில தொடர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு தொடர்ந்து பண்றாங்க. ரீசெண்டா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இஸ்ரேலுக்கு பதவி ஏற்ற நெதன்யாகு வந்து சொல்றாரு, காசாவை அழிப்பதுதான் எங்களுடைய இறுதி லட்சியம்னு. மேலும் அங்கு உள்ள பச்சிளம் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து அழிச்சு கொள்றாங்க. தலை ஒண்ணு கால் ஒண்ணு சதுரி உழுவுது. அப்போ வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து இஸ்ரேலில் உள்ள ஒரு பெண் அரசியல்வாதி கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்க ஏன் வந்து காசால உள்ள ராணுவ வீரர்கள்லாம் வந்து விட்டுறீங்க, வெறும் குழந்தைகளாம் வந்து கொல்றீங்கன்னு வந்து கேட்குறாங்க. அதற்கு அந்த பொண்ணு வந்து சொல்றது என்னன்னாக்க, காசாவில் உள்ள பெண்கள் எல்லாம் பெற்றெடுப்பது வெறும் பச்சிளம் குழந்தைகளை அல்ல, அவர்கள் விஷ பாம்புகளைத்தான் பெற்றெடுக்கின்றனர் என்று சொல்லி அந்த விஷ பாம்புகளை அழிப்பதுதான் எங்களுடைய நோக்கம்னு ஒரு குறைஞ்சபட்ச ஒரு மனிதாபிமானம் கூட இல்லாம இப்படி இனவெறி கொண்டு அழித்துக் கொண்டிருக்கிறது. இது வெறும் மதவெறி என்று மட்டும் நாம் வந்து சொல்ல முடியாது. இந்த காசா இஸ்ரேல் பிரச்சனை வந்து நூற்றாண்டுகளாக நடந்துகிட்டு இருக்குது. தற்பொழுது இது வந்து உலகத்தை ஆட்டி படைக்கக்கூடிய இரண்டு முகாம்களின் தலைமையின் கீழ் நடக்குது. ஒன்று வந்து அமெரிக்காவின் தலைமையிலும் மற்றொன்று வந்து ரஷ்ய சீனாவின் தலைமையிலும் நடக்குது. இதுல அமெரிக்கா வந்து டைரக்டாவே புதிய பட்டுச்சாலை திட்டம்னு ஒன்று வந்து உருவாக்கிறாங்க. அது சைனாலேருந்து ஐரோப்பிய கண்டங்கள் வரையும் போகும். அதுல வந்து இஸ்ரேலோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அது இல்லாம எழுபத்தி ரெண்டு ஒப்பந்தங்கள்ல இஸ்ரேலோட வந்து கையொப்பம் போட்டு பொருளாதார ரீதியா இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவு தராங்க. நீங்களே கூட ஒண்ணு கூட வந்து நினைச்சு பார்க்கலாம். இஸ்ரேல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தன்னுடைய பொருளாதாரத்தை இராணுவ பொருளாதாரமா மாத்திருச்சு. வெறும் தங்களுடைய பொருளாதாரத்தை இராணுவத்துக்கு மட்டும் தந்தாக்க கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல துறைகள் எல்லாம் காலி ஆகிடும். அந்த இடத்துல எல்லாம் எப்படி வந்து தாக்கு பிடிச்சிருப்பாங்க? உண்மையில் ரஷ்யா, சீனா, இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட இந்த நாடுகள் அனைத்துமே தங்களுக்கா தங்கள் தங்களின் தங்கள் நாட்டிலிருந்து வேலைக்கு ஆட்களையும் பொருளாதார உதவிகளையும் பண்ணி இஸ்ரேலை வந்து நீ தாக்குடா நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லுது. உண்மையில் பாலஸ்தீன போரை கூட ரஷ்யாவும் சீனாவும் இஸ்ரேல்கிட்ட பேரம் பேசும் ஒரு கருவியை தான் பயன்படுத்துது. இந்த இரண்டு ஏகாதிபத்தியமுமே இந்த இரண்டு ஏகாதிபத்தியமுமே பாலஸ்தீனிய பாலஸ்தீனின் அழிவுகளுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அதோடு இல்லாம இதெல்லாம் ஏன்டா இங்கே வந்து பேசுறேன்னு உங்களுக்கெல்லாம் தோணலாம். உண்மையில் நாம் இங்கிருந்து குரல் எழுப்பக்கூடிய நேரமும் இருக்குது. எப்படி இலங்கைக்கு ஈழமோ அதே போல்தான் இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனம். உண்மையில் இங்கிருந்து இந்த மோடி அரசாங்கம் இஸ்ரேலுக்கு பத்தாயிரம் ஆட்களையும் சென்னையிலிருந்து வெடிமருந்துகளையும் அனுப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினாலில் மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தப்போ பாலஸ்தீனத்தை பாலஸ்தீ பாலஸ்தீனத்தின் அந்த போராட்டத்துக்கு தான் நாங்கள் வந்து ஆதரவு தருவோம்னு சொன்னாங்க. இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இஸ்ரேல் பக்கம் வந்து நிற்கிறாங்க. பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் இஸ்ரேலுக்கு வந்து தராங்க. இந்த நேரத்தில் நாம் இந்த பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் தொடுக்கின்ற அந்த போருக்கு மத்திய அரசாங்கம் வந்து தரக்கூடிய அனைத்து ஆதரவுகளையும் நாம் வந்து தராதுன்னு சொல்லணும். இந்த பாலஸ்தீன விடுதலை போரை வந்து நம்ம நாம் வந்து ஆதரிக்கணும். உலகத்தில் உள்ள அனைத்து ஒடுக்கப்பட்ட தேசங்களும் உழைக்கும் மக்களும் இந்த பாலஸ்தீனத்தை விடுதலைக்காக நாம் வந்து ஒவ்வொரு நாட்டிலும் நாம் வந்து போராடக்கூடிய கட்டத்தில் இருக்கிறோம். நம் கண் முன்னே எப்படி இலங்கையை வந்து சர்வதேசத்தில் உள்ள அனைத்து நாடுகளுமே அழித்ததோ அதே போல் தான் இன்று ஒரு இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் வந்து பார்த்து விட்டு மட்டும் போக முடியாது. பாலஸ்தீனத்தின் விடுதலை போர் வெல்லட்டும். இங்கிருந்து இங்கிருந்து அனுப்பக்கூடிய ஆதரவுகளை எல்லாம் கண்டிக்கணும் என்ற அடிப்படையில் தான் நாம் வந்து நிற்கிறோம். பாலஸ்தீன.